இன்றைக்கி ஒரு தேங்காய் சம்மந்தி ஒன்று செய்யலாம். அது என்ன எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஆறு மிளகாய் போட்டு எண்ணெய் எல்லாம் விட தேவையில்லை. வாணலில் நல்லா சூடுபடுத்திக்கணும், கருகிடக்கூடாது. வாணல் நல்லா சூடுபடுத்திட்டு நான் ஆறு மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். எண்ணெய் விடாமலே நம்ம வதக்கிக்கணும். எண்ணெய் விடாமல் நல்லா வதக்கி எடுத்துட்டு காட்டுறேன் நான். மிளகாய் வந்து ஆறட்டும். வதக்கினதும் ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரியில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அது கூட வந்து கொஞ்சம் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். காம்பெல்லாம் கிள்ளிடுங்க, காம்பை கிள்ளிட்டு போட்டுக்கலாம். அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி போட்டுக்கலாம், நிறையா புளி வேண்டாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னு கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் வாசம் வேணும் அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பச்சையாகவே இருக்கட்டும், வதக்க வேண்டாம். அரை டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டுக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு வந்துடும். இதுக்கு நான் ஒரு தேங்காய் மூடி துருவி சேர்த்துருக்கேன். ஒரு தேங்காய் மூடி ஒரு தேங்காய் மூடிக்கு அஞ்சு வெங்காயம் தான் நான் கணக்காக வச்சு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ரெண்டு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடரு, வேணால் கலர் தான் கிடக்கும், காரம் இருக்காது. இதையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது இப்போ இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதுக்கு தாளிப்புலாம் நமக்கு தேவையில்லை. இது வந்து நமக்கு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
எல்லாம் அனுப்பிட்டு போனாங்க. பார்த்து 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 செஞ்சு.
நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோன்றது நமக்கு கணக்கு தெரியாமல் சாப்பிட்ருவோம். இந்த துவையல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் துவையல்னு சொல்லுவோம், சில பேர் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. நான் சாப்பாடு கூட வச்சு தான் சாப்பிட்றேன். சாப்பாட்டில் பிசைஞ்சியும் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். Thank you.